எல்லாருக்கும் வணக்கங்க. நான் இப்போ பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் சர கொன்றை. கொன்றையில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. பெரிய மரம்லாம் பார்த்துருப்பீங்க. ரெட் கலரில் ஏப்ரல் மேலலாம் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில், எல்லோ கலரில் அந்த மாதிரி வந்து அழகு படுத்துறதுக்காக நிறைய மரம்லாம் வெளியில் வச்சுருப்பாங்க. அதில் பார்த்திங்கன்னா சரம் சரம் சரமாக மஞ்சள் கலரில் பூ பூத்து இலையே இருக்காது. அந்த மரம் ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு விதை இது. அந்த மஞ்சள் கொன்றையோட விதை இப்போ நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன், உடச்சி எடுத்திருக்கேன். கொஞ்சம் தான் கிடச்சிருக்குது எனக்கு. இது நான் வந்து நட போகிறேன். மழை வர மாதிரி இருக்குது, எங்கள் ஏரியா சைடில் மழை வர மாதிரி இருக்குது. நான் நட போகிறேன். இப்போ என்கிட்ட வந்து இவ்வளோ தான் இருக்குது, ஸ்டாக்கே இல்லை. போயிட்டு நான் எடுத்துகிட்டு வரணும் விதை. வந்த உடனே உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த விதை இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம போட போகிறோம் இதை. அது வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் மெசேஜ் போடுறேன். Whatsapp நம்பர் கொடுக்குறேன். விதை வந்தோடனே அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு விதை நான் அனுப்பிச்சி விடுவேன். Thank you viewers.